என்ன என்ன வேணாம் வேணாம்.
வேணாம்.
ஆ கொஞ்சம் பின்னாடி போங்க.
லைட்டாக பின்னாடி வாங்க, லைட்டாக பின்னாடி வாங்க. பேச இல்லை. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தம்பி தம்பி தம்பி, இப்படி அப்படியே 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 பின்னாடி வா, பின்னாடி வந்து
சொல்லலாம் உங்க கோரிக்கையை.
பின்னாடி பின்னாடி வந்துரு, ஸ்டாண்ட் வந்துக்கோ. இப்படி வந்துரு.
தமிழ்நாடு அரசு போட்டி தேர்வு பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று ஒரு அறப்போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு மதுரை, தேனி, திருச்சி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் போன்ற பல ஊர்களிலிருந்து தேர்வுகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பல வருடங்களாக தமிழில் மெயின் தேர்வு எழுதுபவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சரியான மதிப்பெண்ணை வழங்குவதில்லை. கடந்த முறை நடைபெற்ற பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற கூட தேர்வில் கூட குரூப் டூ ஏ தேர்வில் ஒரு சமமற்ற தேர்வு நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எல்லாருக்குமே தெரியும். அரசியலமைப்பு சட்டத்தின் விதிப்படி ஆர்டிகல் பதினஞ்சு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா equal opportunity in public employment அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு பொது தேர்வில் சமமான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இப்போ டிஎன்பிஎஸ்சி திட்டமிட்டு பொது தமிழ் தேர்வர்கள் அறுபது கேள்விகளுக்கு நாற்பது கேள்விகள் மேல் யாருமே எழுத முடியாதபடி இங்கே வந்திருக்கிற தேர்வுகள் யாரை வேணும்னு நீங்கள் கேட்டு பார்க்கலாம். பல வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. குரூப் ஒன் மெயின்ஸ் நாலு டைம் எழுதியிருக்கிறாங்க, நிறைய டைம் இன்டர்வியூ போயிருக்கிறாங்க. அறுபது கேள்விகளுக்கு நாற்பது கேள்விகள் மேலே யாருமே எழுத முடியாது. இது மிகப்பெரிய ஒரு அநீதி. தமிழ்நாட்டில் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் தமிழில் சுற்றறிக்கை வேணும், தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையெழுத்து போடணும், தமிழ் வார விழான்னு சொல்லி நிறைய செலிப்ரேட் பண்ணுறாங்க. பட்ஜெட்டை கூட தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மாற்றுறாங்க. இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை. பொது தமிழ் கேள்விகளை டிஎன்பிஎஸ்சி தோற்றுவிக்கப்பட்ட இந்த நூறு ஆண்டு காலத்தில் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சமூக அநீதி டிஎன்பிஎஸ்சி நிகழ்ந்ததில்லை. ஒரு குரூப் ஃபோர் தேர்வு என்றால் பொது ஆங்கிலம் தேர்வுகளுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. குரூப் டூ தேர்வு என்றால் பொது தமிழ் தேர்வுகளுக்கு வாய்ப்புகள் இருந்து மதிப்பெண் குறைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ஊழலில் ஊறி திளைத்திருக்கிறது டிஎன்பிஎஸ்சி. அதற்கு மிக சிறந்த சமீபத்திய உதாரணம் தற்போது நடைபெற்ற குரூப் டூ ஏ தேர்வு முடிவு. அதாவது ஒரு பொது தமிழ், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க.
குரூப் டூ ஏ தேர்வுக்கும் குரூப் டூ தேர்வுக்கும் அந்த எலிஜிபிலிட்டி பேப்பர் காமன் பேப்பர், பொதுவான பேப்பர். ஒரு தேர்வு இருநூறுக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு கேள்வி. ஒரு ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த ஒரு தேர்வர், அதிக மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு தேர்வர், அவர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல அவர் என்ன பண்ணிடுறாங்க, நீங்க எலிஜிபிள் இல்லைன்னு வெளியே அனுப்பிடுறாங்க. குரூப் ஏ தேர்வுல
கோஷம் போட்டு நீங்க பேட்டியில அது சொல்லுங்க. பேட்டி தனியா மைக்ல பேட்டி தனியா கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் கோஷம் போட்டுருங்க.
கோஷம் போட்டுருங்க சார்.
பிஎஸ்சி நியாயமான முறையில் தேர்வு தாளை திருத்திடு. தமிழ் வழியில் எழுதிய தேர்வர்களுக்கு நன்முறையில் மதிப்பீட்டை வழங்கிடு. TNPSC TNPSC நன்முறையில் தேர்வெழுதிய தமிழ் வழி தேர்வர்களுக்கு மதிப்பெண்ணை வழங்கிவிடு வழங்கிவிடு. ஆங்கிலத்தில் எழுதியவர்களுக்கு தந்தது போல் எங்களுக்கும் மதிப்பீட்டை வழங்கிடு. எங்கள் வாழ்வில் அடிக்காதே அடிக்காதே. நேர்மையான முறையில் தேர்வை நடத்திடு நடத்திடு. TNPSC TNPSC எங்களுடைய கோரிக்கைகளை நியாயமான முறையில் போராடும் எங்களுக்கு நியாயத்தை வழங்கிடு. TNPSC TNPSC கடந்த கால முறைகேடுகள் அனைத்தையும் களைந்திடு. எத்தனையோ முறைகேடுகள் நடந்துவிட்டது, அதனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர். அதனையும் நியாயமான முறையில் தீர்வை அளித்திடு. விரைந்து எங்களுக்கு நியாயத்தை அளித்திடு. எத்தனையோ கிராமத்து மக்கள் வாழ்க்கையை தொலைத்து இந்த தேர்வை எழுதுகிறார்கள். அவர்களுக்கும் நியாயத்தை தந்திடு. TNPSC TNPSC பெண்களுக்கு இட ஒதுக்கீட்டை நியாயமான முறையில் தந்திடு தந்திடு. ஆணுக்கு சமமாக பெண்களுக்கும் இடஒதுக்கீட்டை தந்திடு. இருபது சதவீதம் தமிழ் வழி இடஒதுக்கீட்டை நியாயமான முறையில் முறைப்படுத்திவிடு. TNPSC TNPSC விரைந்து எங்களுக்கு தேர்வு முடிவுகளை வெளியீடு. TNPSC TNPSC அதிகப்படியான அலி பணி பணி பணியிடங்களை வெளியிட்டு எங்களுக்கும் வாய்ப்பை தந்திடு. TNPSC TNPSC மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் குரூப் ஒன் தேர்விற்கு வயது உச்ச வரம்பை நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கிடு.
ரஃபிக்கு மைக் இடம், மைக் இடம், மைக்கு மைக் லாஸ்ட்ல இருக்கு பாரு. கடைசி
சமூக நீதியின் பிறப்பிடமே, சமூக நீதியின் பாதுகாவலரே, எங்களுக்கும் சமூக நீதியில் நாற்பத்தி ஒன்பது வயதாக உயர்த்திடுக, உயர்த்திடுக.
பேக் கொடுங்க.
எழுதக்கூடிய
ரஃபிக் அண்ணா லைட்டா ஆ
தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தேர்வுகள் சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த முக்கியமான போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் தேர்வுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சத்தமா பேசுங்க சார்.
மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டிஎன்பிஎஸ்சி தேர்வினை பொறுத்தளவு கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நிறைய ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். எந்த ஊழல் வழக்கு கூட இதுவரைக்கும் நிறைவு பெறவில்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக ஊழல் வழக்கை சரியாக விசாரிக்காமல் அரசாங்கம் தட்டி கழித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டுள்ளபடி டிஎன்பிஎஸ்சி நடைபெறக்கூடிய ஊழலை விசாரிப்பதற்கு தனிநபர் குழு அமைக்கப்படும் என்று நம்முடைய முதல்வர் தெரிவித்திருந்தார். அந்த தனிநபர் குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாணவ மாணவியர்களுக்கு ஒரு சமமான வாய்ப்பினை டிஎன்பிஎஸ்சி வழங்க வேண்டும். ஒரு குரூப் ஃபோர் தேர்வு என்றால் பொது ஆங்கிலம் கிடையாது அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சொல்றாங்க. ஒரு குரூப் டூ தேர்வு என்றால் பொது தமிழ் கேள்விகளை கடினமாக கேட்போம் சொல்லி சொல்றாங்க. தமிழ் மீடியமோ ஆங்கில மீடியமோ அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்வுகள் என்பதை டிஎன்பிஎஸ்சி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேர்வில் ஒரு ஊழல் நடைபெற்றது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற அந்த ஊழலை நாம் விசாரிக்க வேண்டும். பட் டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் அது செய்யறதே கிடையாது. கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூ ஏ தேர்வில் ஒரு சமமற்ற முறையில் நடைபெற்ற ஒரு தேர்வு தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு போர் என்பதை நாம் கூறுகிறோம். இருநூறு கேள்விகள் சமமான கேள்விகளாக இருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஒரு அது அறுபது கேள்விகள் லாங்குவேஜ் பேப்பர் சொல்லி சொல்றோம். தமிழ் கேள்விகளை அறுபதுக்கு நாற்பது கேள்விக்கு மேலே யாருமே சரியாக எழுத முடியாதபடி இந்த குற்றச்சாட்டு வந்து நாங்கள் ஏன் சொல்றோம் அப்படின்னா, கடந்த பத்து வருடங்களாக, கடந்த ஐந்து வருடங்களாக, கடந்த மூன்று வருடங்களாக பல முறை இன்டர்வியூ போயிருக்கிறாங்க, குரூப் ஒன் இன்டர்வியூ போயிருக்கிறாங்க, குரூப் டூ இன்டர்வியூ போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது தமிழ் கேள்விகளை அறுபது கேள்விக்கு நாற்பது கேள்விகளை யாருமே எழுத முடியல. இங்கே வந்திருக்கிற தேர்வுகளை கேட்டாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
சீக்கிரம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேர்வு அந்த கேள்வித்தாள்களை கஷ்டமாக செட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் டிஎன்பிஎஸ்சிக்கே வந்தது.
நீங்க உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
தமிழ் மீடியம் தேர்வுகள் குரூப் ஃபோர் மட்டும்தான் எலிஜிபிளா, குரூப் டூ குரூப் ஒன் போன்ற அதிகாரிகளாக தமிழ் மொழி தேர்வுகள் ஆகக்கூடாது என்று டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறதா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை நடைபெற்ற அந்த குரூப் டூ தேர்வாக இருக்கட்டும், அதற்கு முன்னே நடைபெற்ற ஒரு குரூப் டூ தேர்வாக இருக்கட்டும், ஊழல் மிகவும் மலிந்து காணப்படுகிறது. ஒரு குரூப் டூ ஏ தேர்வில் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாத ஒருத்தர் குரூப் டூ தேர்வில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எரர் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாக ஒரு குறைபாடு கிடையாது. அந்த நிர்வாக குறைபாடு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த நிர்வாகம் யார் கையில் இருக்கிறது? டிஎன்பிஎஸ்சி கையில் இருக்கிறது. ஒருத்தர் வந்து வந்து கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதுறாரு, நீங்க ஒரு ரிசல்ட் பப்ளிஷ் பண்றீங்க, நீங்க ஐம்பது நாள் பண்றீங்க, அறுபது நாள் பண்றீங்க என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறீர்கள். பட் அந்த ரிசல்ட் நூறு சதவீதம் எந்த அளவுக்கு உண்மையானது, நேர்மையானது, நியாயமானது என்பது டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து நினைவு கூற வேண்டும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தான் எக்ஸாம் நடத்துறாங்க. ஒரு யூபிஎஸ்சி சேர்மனுடைய ஒரு மருமகன் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணா யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க? உடனடியாக விசாரிப்பாங்க. பட் கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவருக்கு மருமகனாக வரக்கூடிய ஒருத்தர் குரூப் ஒன் தேர்வில் பாஸ் பண்றாரு. இதெல்லாம் பல முறை நடந்திருக்குது. இந்த முறைகேட்டை நாம் ஏன் தெரிஞ்சுக்கிட்டோம் என்றால், இங்கு தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருமே கிராமப்புறத்தை சேர்ந்த ஏழை எளிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள். அவர்களுக்கு ஒரு வேலை கிடைச்சது அப்படின்னா அவங்க அவங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரூப் ஃபோர் தேர்வா இருக்கட்டும், குரூப் டூ தேர்வா இருக்கட்டும், ஒரு எஸ்ஐ தேர்வா இருக்கட்டும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த எஸ்ஐ தேர்வு முறைகேட்டை விசாரிக்க சென்ற ஒரு ஏடிஜிபியை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாக சீர்கேடுகள், முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கத்தின் கவனத்துக்கு நாங்கள் இதை எடுத்து சொல்றோம் அப்படின்னா, தமிழ் தேர்வர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். நான் இங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது நல்லது, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்துறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அனைத்து அலுவலகங்களும் பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. ஆண்களுக்கு தான் இன்னைக்கு வேலை இல்லை. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நல்ல மதிப்பெண் பெற்றும் ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஸோ ஆணுக்கு பெண் சமம், பெண்ணுக்கு ஆண் சமம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் போயிருச்சு. ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது நாங்கள் முன்னிலைப்படுத்துறோம். எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள் என்ற ஒரு ஈக்குவாலிட்டியை டிஎன்பிஎஸ்சி மெயின்டைன் பண்ணணும். ஆனால் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா பையன் என்ன வேலை பார்க்குறான், பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு பையனுக்கு வேலையே இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் அரசாங்கத்தின் காதுகளுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். Thank you.
தொடர்ச்சியா வந்து இப்போ இப்போ வந்து அதிகாரிகள் நேரடியாக சந்திச்சீங்களா? அதுக்கு என்ன சொன்னாங்க?
அதிகாரிகளை பல முறை சந்திச்சிருக்கிறோம். பல முறை சந்திச்சோம். அதிகாரிகளை சந்திச்சு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க வந்து இந்த தமிழ் மீடியம் தேர்வுகளுக்கு அநீதி என்பது இன்றைக்கு நேற்று நடப்பதில்லை. உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்குது, தமிழில் எழுதக்கூடிய தேர்வுகளை விடைத்தாள்களை நீங்க வந்து சரியான தமிழ் ஆசிரியர்கள் கொண்டு நீங்க அதை வந்து கலெக்ட் பண்ணணும், அந்த பேப்பரை வேல்யூஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்குது. அண்ட் வேல்யூஷன், நீங்க வேல்யூஷன் பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேல்யூஷன் பண்றீங்க, செகண்ட் வேல்யூஷன் பண்றீங்க, அந்த வேல்யூஷனுக்கு என்ன கீ அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி வெளியிட வேண்டும். இன்னைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டோம் அப்படின்னா முப்பது நாள் கழிச்சு ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க வெப்சைட்ல பாருங்கிறாங்க. மொத்தமா அந்த மூணு மாசத்துக்குள்ள எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து அனுப்பிடுறாங்க. வேலை கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறம் ஆர்டிஐ பேப்பர் வாங்கி பசங்க என்ன
இருநூறுக்கும் நூத்தி எண்பதுக்கும் ஆவரேஜ் எவ்வளவு? நூத்தி எழுபத்தஞ்சு. அந்த ஆவரேஜ் கூட தப்பா போட்டிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி நூத்தி நாற்பதுன்னு போட்டு மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட் உதவி வன பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு செலக்ட் பண்ண முடியாம அவரை வெளியே தூக்கி வச்சுட்டாங்க. ரீசெண்டாக நடந்த குரூப் ஏ தேர்வுல இதே மாதிரி முறைகேடு நடந்துகிட்டு இருக்கிறது. தொடர்ச்சியாக முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தைந்து வருடங்களாக. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கவனித்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி நம்பி மட்டுமே படிக்கிறார்கள். எத்தனை முறைகேடு நடந்தாலும் எத்தனை இரகுலாரிட்டிஸ் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி நம்பி தான் மாணவர்கள் படிக்கிறாங்க. அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் முறையிட்டோம், அரசியல் தலைவர்களை சந்தித்து நாங்கள் முறையிட்டோம். இனி வரும் காலங்களிலாவது இந்த அனைத்து தவறுகளும் டிஎன்பிஎஸ்சி திருத்திக் கொள்ள வேண்டும் என்று மாணவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த குறைபாடு அதிகாரிகளுடைய இதுங்களா இல்லை வந்து அரசியல்வாதிகளுடைய குற்றச்சாட்டுங்களா?
இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் மீது தான் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஏனென்றால் அரசியல் தலைவர்களை பொறுத்தளவு இன்னைக்கு திமுக அரசாங்கம் வந்திருக்குது அப்படின்னா திமுக அரசாங்கம் டைரக்டா டிஎன்பிஎஸ்சியில் எதுவுமே தலையிடுறது கிடையாது. அதிமுக அரசாங்கம் இருக்கும்பொழுது ஒரு சில ஊழல்கள் நடந்துச்சு, முறைகேடு நடந்துச்சு. உடனடியாக விசாரிப்பதற்கு அன்றைய அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் அன்றைக்கு உத்தரவிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்குது அப்படின்னா ஒரு இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லணும் ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி. அதாவது டிஎன்பிஎஸ்சி ஒரு பக்கம் கிடைக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் திருத்தும் பொழுது அது தவறு நடந்திருக்குன்னு ஏன் சொல்றோம்? கடந்த காலத்தில் நடந்திருக்குது, பத்திரிகையில் செய்தி வெளியே வந்திருக்குது, விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குது. ஸோ அப்படிங்கும்போது பேப்பர் வேல்யூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும். அண்ட் ரொம்ப முக்கியமாக எந்த தவறும் நடக்காது. தமிழில் எழுதுனா என்ன, ஆங்கிலத்தில் எழுதுனா என்ன, எந்த மொழியில் எழுதினாலும் மதிப்பெண் வழங்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக தொண்ணூறு பேர் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ் மொழி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் பதினெட்டு பேர். அந்த பதினெட்டு பேர்ல ரெண்டு பேர் கூட தமிழில் எழுதி டெப்டி கலெக்டர் ஆகல, தமிழ்ல எழுதி டிஎஸ்பி ஆகல, தமிழ்ல எழுதி ஏடி பஞ்சாயத்து ஆகல. நம்ம நாட்டில் தமிழ்ல எழுதி ஒருத்தர் ஐஏஎஸ் ஆக முடியுது, நம்ம நாட்டில் தமிழ்ல எழுதி ஒரு ஐபிஎஸ் ஆக முடியுது. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு தமிழ் மாநிலத்திலிருந்து கொண்டு தமிழ் எழுத ஒரு டெப்டி கலெக்டர் ஆக முடியல, தமிழ் எழுத ஒரு டிஎஸ்பி ஆக முடியலன்னா அந்த இடஒதுக்கீடு யாருக்கு செல்கிறது? தமிழில் எழுதினால் மட்டுமே தமிழ் மொழி இடஒதுக்கீடு என்ற ஒரு அரசாணையை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். தமிழ் மீடியம் சர்டிபிகேட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வாங்கிடுறாங்க, ஆங்கிலத்தில் எழுதுறாங்க. நம்ம இங்க பசங்களை குற்றம் சொல்ல முடியாது, ஏன்னா வேற வழி இல்லை, பசங்க அந்த நிலைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். தமிழில் எழுதி வேலை வாங்க முடியவில்லை என்றால், தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்க முடியவில்லை என்றால் நாளைக்கு ஆபீஸில் போய் தமிழில் எப்படி எழுதுவாங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு ஒருத்தர் போறாரு, ஒரு ஏழை விவசாயி போறாருன்னா அவர் என்ன மனு இங்கிலீஷ்ல கொடுப்பாரு, தமிழ் தான் கொடுப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான, ஆங்கிலம் நம்ம அவசியம், நம்ம வேணாம்னு சொல்ல. நீங்க ஆங்கிலத்தில் எழுதுனா மதிப்பெண் கொடுங்க, நாங்க வேணாம் சொல்ல. தமிழ்ல எழுதுனா ஈக்குவலான மதிப்பெண் கொடுக்கணும். தமிழ்ல எழுதுனா அந்த பேப்பர் தொடரதே கிடையாது. தமிழ் கேள்விகள் கஷ்டமா கேட்க வேண்டியது. தமிழ் மொழி தேர்வுகள் எங்க தான் போவாங்க? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தானே, ஆங்கில நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதமான முறையீட்டுக்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாக டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவருடைய கோரிக்கை ஏற்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
பேரும்
நடராஜ சுப்பிரமணியன், தமிழ்நாடு போட்டித் தேர்வு பணியாளர்கள் சங்கம்.
ஓகேவா?
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
சங்கத்தினுடைய சார்பாக இன்று நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டம் அறவழியில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து, பல மாவட்டத்திலிருந்து, கிட்டத்தட்ட கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் மிகவும் கவலை தோய்ந்த வண்ணமாக வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னன்றதை நண்பர் நடராஜ் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு கோரிக்கை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். இது அரசனுடைய கவனத்தில் போய் சேரலை. அனைத்து விதமான அமைச்சர்களை, அதிகாரிகளை சந்திச்சாச்சு. ஆனால் இது வந்து முதலமைச்சரோட காதுகளை போய் சேரலை. என்ன விஷயம் சொன்னாக்கா, இன்னைக்கு நம்ம வந்துட்டு திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட சீர்திருத்தம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதனுடைய முக்கிய சாராம்சம் வந்துட்டு சமூக நீதியை வந்து பாதுகாக்க முடியல. சமூக நீதி ஒரு சில விஷயத்துல பாதுகாக்க முடியல. என்ன விஷயம் சொன்னாக்கா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேலாக பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரூப் ஒன் தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய இந்த deputy collector, deputy superintendent police, அது மாதிரி நல்ல ப பதவியில் இருக்கக்கூடிய அந்த போட்டித் தேர்வு எழுதுகிற வயது உச்ச வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ளது. ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் ஐம்பத்தி ஒன்று வரை வரை உள்ளது. மற்ற தெலுங்கானா போல மாநிலத்தில் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ளது. இது இது வந்து நம்முடைய சமூக நீதி பாதுகாப்பு, அதாவது சமூக நீதி பாதுகாத்து சமூக நீதியை வந்து உலகுக்கே வந்து நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாநிலம் வந்து இந்த விஷயத்துல வந்து பின்தங்கி இருக்கு. இதை பல முறையை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அனைத்து விதமான அமைச்சர்களை சந்தித்தோம், ஐஏஎஸ் ஆஃபீஸர் சந்திச்சிட்டோம், டிஎன்பிஎஸ்சி சேர்மனையும் சந்திச்சிட்டோம். இதனுடைய விஷயம் வந்து சரியான முறையில் முதலமைச்சரோட காதுல போல. ஏன்னு சொன்னாக்கா அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுறாங்க. நானும் நாங்களும் வந்து எங்களுடைய கூட்டமைப்பு சாராக கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக வேண்டி பல முறையில் வந்து கஷ்டப்பட்டுட்டோம். சந்திக்கவே முடியல, அவரை நெருங்கவே முடியல. முதலமைச்சர் வந்து பல விஷயங்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நீங்கள் லேசான முறையில் என்ன நெருங்கலாம்னு சொல்கிறாங்க. எங்களால் நெருங்கவே முடியல. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதுமாக அறுபது லட்சம் தேர்வர்கள் இருக்காங்க. அறுபது லட்சம் தேர்வர் இருக்காங்க. அனைத்து அனைவரும் பெரிய பணக்காரர்கள் இல்லை, எல்லாமே ஏழை விவசாயிகள், அவருடைய மகன்கள், கூலி வேலை செய்யக்கூடியவங்க, விடோக்கள், அதாவது விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், இத்தனை பேர் வந்து இந்த தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனவாக நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இங்கே நம்ம வஞ்சிக்கப்படுது. குரூப் ஒன் தேர்வுடைய வயது உச்ச வரம்பு முப்பத்தி ஏழும் ப்ளஸ் ரெண்டு வயது கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்க சொன்னாக்கா, அடுத்த ஆண்டோட முப்பத்தி முப்பத்தி ஒம்போதுன்றது முப்பத்தி ஏழு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் மிகவும் இது வந்துட்டு கவலை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதனால இதை முதலமைச்சருடைய காதுகளில் போய் சேர்ந்து சொன்னாக்கா, ஐயா முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, உங்களுடைய பாதங்களை தொட்டு நாங்கள் கேட்கிறோம். எத்தனை தேர்வர்கள் அவங்களுடைய வாழ்க்கை இதுதான் நினச்சி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து எங்களை கூப்பிட்டு பேசுங்க, இல்லை நாங்களும் வரோம் வந்து பேசுகிறோம், எங்களுடைய கோரிக்கைகளையும் கொஞ்சம் நிறைவேற்றுங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு இருமுறை வந்து வயது உச்சவரம்பு உயர்த்தினீர்கள். ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்போ கொடுத்துருக்கீங்க, ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்போ வயது வரம்பு கொடுத்துருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு எந்த விதத்தில் வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அதை தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கேட்குறாங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து வேலை கேட்கல, எங்களுக்கு வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பை தான் கேட்குறோம். நாங்கள் வேலை கேட்கவே இல்லை, வாய்ப்பு கேட்குறோம். எங்களுக்கு வாய்ப்பு இருந்துன்னா நிச்சயமாக எங்களுக்கு வந்து திறமை இருந்தால் நிச்சயமாக அந்த பதவிக்கு போவோம். சமுதாய பணி செய்யறதுக்கு ஒரு நோக்கமாக நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். சமுதாய பணி செய்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கோம். தயவு செய்து முதலமைச்சர் ஐயா அவர்களே, உங்களை மன்றாடி கேட்குறோம். நாங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஒன் தேர்வு வயது உச்சவரம்பு நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கி எங்களுக்கு தந்தருளுங்க. இந்த நடக்கக்கூடிய அந்த நடப்பாண்டிலேயே இந்த தேர்வுலேயே எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா மிக மிக நன்மையாக இருக்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எங்கள் சார்பு வைக்கிறோம். மேலும் இது ஒரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த பெண்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லக்கூடிய இந்த இடஒதுக்கீடை வந்து சரியான முறையில் பயன்படுத்தலை. அதாவது ஆண்களுக்கு சமமாக கொடுங்கன்னு கேட்குறோம். ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, குறைந்தபட்சம் ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கும் சமமான முறையில் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க கேட்குறோம். அது கூட வந்து பயன்படுத்த கிடையாது. அதாவது நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எத்தனை விஷயம் சொல்றாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, லேசான முறையில் தட்டி கழிச்சிடுறாங்க, லேசான முறையில் தட்டி கழிச்சிடுறாங்க. இது வந்து கொள்கை முடிவுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அங்கே போய் கேட்டாக்கா அமைச்சர் முதலமைச்சருடைய அந்த தனிப்பிரிவில் கேட்டாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்கக்கா, டிஎன்பிஎஸ்சி வந்து அட்டானமஸ் பாடி, தனிப்பட்ட ஒரு செயலாக்கம், அதான் அவங்க தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு பேரும் எங்களை பால் ஆடிட்டு இருக்காங்க, கேம் ஆடிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து விழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வயது கடந்து எங்களோட வாழ்க்கையை தொலைச்சு உட்காந்துட்டு இருக்கோம். முதலமைச்சர் ஐயா அவர்களை எங்களை ரொம்ப எங்கள் மேலே வந்துட்டு பாசத்தை காட்டி நீங்கள் எவ்வளோ நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, மாணவர்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கையாக இதை எடுத்துக்கோங்க, ஏற்று எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதனால் எங்களுக்கு அது எங்களுடைய சந்ததிகள் நன்றி கடன் பட்டது. உங்க பேர்? என்னோட பேர் பாஷா, அனைத்து நிலை போட்டித்தள சங்கத்தினுடைய தலைவராக.
ஒரு உண்ணாவிரத போராட்டம் அறவழியில் ஆரம்பித்தோம். நன்முறையில் சென்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய முதற்கண் ஆரம்பமாக நம்ம இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் திரு சம்சுதீன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நமக்காக வேண்டி பல மைல் தூரம் கடந்து வந்து நம்முடைய இயக்கத்துக்காக வேண்டி குரல் கொடுக்க வருகை தந்துள்ள அருமை அண்ணன் அப்துல்லா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். மேலும் நம்முடைய மாணவர்கள் தேர்வு எழுதக்கூடிய ஒரு சிலர் மேடைக்கு வந்தால் நன்றாக இருக்கும். எனவே தயவு செய்து மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ம் தேர்வர்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க.